Tamil அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் புதிய தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் dr krishnasamy அவர்கள். அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் டாக்டர். நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி யாரோடு கூட்டணி போக போறாங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. இன்னைக்கு இன்னும் முடிவு அறிவிக்கல. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கம், என்டிஏ தலைமையிலான என்டிஏவோட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திமுக வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளோட ஒரு கூட்டணி வச்சு இப்போ தேர்தலுக்கான நேரம் எல்லாம் நெருங்கி வந்துருச்சு. நீங்க இன்னும் உங்க முடிவை அறிவிக்காம இருக்கீங்க டாக்டர். தேர்தலுக்கு நீங்க தயாராயிட்டீங்களா?
தேர்தலுக்கு வந்து கடந்த இரண்டு வருடங்களாகவே வந்துங்க ஏறக்குறைய மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் வந்து நான் மாலை ஆறு மணியிலிருந்து நள்ளிரவு பன்னெண்டு ஒரு இரண்டு ஒன்று இரண்டு மணி வரையிலும் கூட எல்லா கிராமங்களுக்கும் சென்று மக்களை நேரடியாக சந்தித்து எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளையை வந்து நல்லா வலுப்படுத்தியிருக்கிறேன். மக்கள் மத்தியில கடந்த ஒரு ஐந்தாறு ஆண்டு காலமாக வந்து மக்கள் வந்து சிந்திக்க முடியவில்லை. இந்த முறை சென்று மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு வந்து நம்பிக்கையூட்டியிருக்கிறோம். இரண்டாவது வந்து அவர்களுக்கு வந்து கடந்த காலங்களை காட்டிலும் இப்பொழுது வந்து அரசியல் விழிப்புணர்வு ஊட்டப்பட்டிருக்கிறது. ஆஹ் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி நடந்து கொள்ளணும், நம்முடைய வாக்குடைய நம்முடைய வாழ்க்கைக்கும் வாக்களிப்பதற்கும் என்னென்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டா முழுமையா விளக்கியிருக்கிறோங்க. எனவே வந்து புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் வந்து தேர்தல் நடந்தால் எந்த நேரத்திலும் தேர்தலை சந்திப்பதற்கு வந்து நாங்கள் வந்து ஆயத்தமா இருக்கிறோங்க. ஏறக்குறைய மூவாயிரத்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள்ல நாங்க வந்து கிளை செயலாளர் பணியை வந்து முடிச்சிருக்கிறோம். அதே போல வாக்குச்சாவடி முகவர் நியமன பணியை முடிச்சிருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஒரு தேர்தலை சந்திப்பதற்கான மிக மிக முக்கியமான அடிமான கட்டுமான பணிகள். அந்த பணியை வந்து நாங்கள் வந்து செவனே செஞ்சு முடிச்சிருக்கிறோங்க. முக்கியமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோ அல்லது எந்த தேர்தலாக இருந்தாலும் இப்போ வந்து இந்தியா முழுமைக்கும் வந்து கூட்டணி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சமா இருக்குது. அது குறித்து வந்து இன்னும் வந்து நாங்கள் ஒரு முடிவெடுக்கல அப்படிங்கிறது பொதுவெளியில் ஒரு விவாதமாக இருக்குது. புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஊடக நண்பர்களும் புதிய தமிழகம் கட்சி ஏன்னா ஆஹ் குறிப்பாக வந்து ப ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது மாவட்டத்துல நாங்கள் வந்து ஒரு முக்கியமான செல்வாக்கு மிக்க ஒரு கட்சி. ஆஹ் ஆயிரக்கணக்கான கிராமங்கள்ல கொத்து கொத்தாக வந்து மக்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு கட்சி. எனவே எங்களுடைய ஒரு நிலைப்பாடு ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து ஏறக்குறைய பதினஞ்சு இருபது மாற்ற மாவட்டங்களில் நிகழ்த்தக்கூடியது. ஆனால் எங்களுடைய நிலைப்பாட்டை வந்து எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து என்ன அப்படின்னா, நாங்க வந்து மற்ற அரசியல் கட்சிகளை போல நாங்க வந்து ஏனோ தானோ என்று உடனடியாக முடிவெடுத்த முடியாதுங்க. அது என்ன, நாங்க வந்து கிராஸ் ரூட் மாசஸ், அது வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கூடிய லட்சோப லட்சம் மக்களுடைய அபிலாசைகளை நிறை நிறைவேற்ற வேண்டிய ஒரு அரசை அமைப்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அதாவது மற்ற சில அரசியல் கட்சிகளுக்கு தாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரானாலோ தங்களை சார்ந்தவர்கள் நான்கு பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தாலே போதும் அப்படிங்கிறது மண்ணறிவோடு அந்த மண்ணறிவோடு மற்றவங்க இருப்பாங்க. ஆனா புதிய தமிழகம் கட்சியை பொறுத்தமட்டில் அப்படி இல்லைங்க.
சரி.
ஒரு அரசு வந்து இந்த மக்களுடைய கவலைகளை தீர்க்குமா, இந்த மக்களுடைய கஷ்டங்களை போக்குமா, இந்த கஷ்டம் மக்களுடைய துன்பங்களை போக்குவதற்கு துணையாக இருக்குமா அப்படிங்கிறது தான் நான் வந்து கணக்கீடு கொண்டு இருக்கிறேன். அதனால கொஞ்சம் பொறுமையா வந்து முடிவெடுப்போம். இதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் எந்த பக்கம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அலசுவதற்கான ஒரு கால அவகாசம் தர, மற்றபடியா வேறு ஒரு இடையில வேற எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கிறதாக இல்லைங்க.
டாக்டர், நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதமே ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தீங்க, அதெல்லாம் நாங்க கவனிச்சிருந்தோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தல்ல வெறும் கூட்டணி மட்டுமல்ல, கூட்டாட்சி தான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்னே நீங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தீங்க. அந்த ஸ்டாண்ட்ல இருந்து நிக்கிறீங்களா நீங்க?
சார் வந்து அது ஒண்ணும் நான் வந்து ஒரு யாருமே கேட்காத உலக அதிசயத்தை நான் ஒண்ணும் சொல்லல. எல்லா அரசியல் எல்லா அரசியல் கட்சிகளும்
இல்ல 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 ஒரு ஆண்டுகளுக்கு முன்னே நீங்க உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாடை தெரிவிச்சிட்டீங்க. அதே நிலைப்பாடோட இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலையும் சந்திக்க போறீங்களா அப்படிங்கறத என்னுடைய கேள்வி. நான் யாரும் கேட்காத கேட்கணும்னு நான் சொல்லல.
அதாவது இந்த இந்த நிலைப்பாடு சார், நீங்க கேள்வி கேட்ட சொல்ல, இந்த நிலைப்பாட்டை பொறுத்த மட்டிலும் எல்லா அரசியல் கட்சிகளுமே துவங்குற போது தாங்கள் வந்து நாங்க சென்னை கோட்டையை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய இலக்கா வச்சுக்கிறாங்க. எல்லாரும் எல்லா அரசியல் அந்த சக்தி இருக்காது.
கண்டிப்பா.
குறைஞ்சபட்சம் ஒரு கூட்டணி ஆட்சியிலாவது பங்கு பெற்று தங்கள் தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும், தங்கள் தாங்கள் கமிட் பண்ண மக்களுக்கு வந்து அந்த சேவையாற்றணும்னு நினைப்பாங்க. அது மற்ற அரசியல் கட்சியோட எங்களுக்கு வந்து அது கூடுதலான பொறுப்பும் அது சுமை இருக்கிறதாக நான் கருதுறேங்க. ஏன்னா நாங்க எடுத்திருக்கக்கூடிய நாங்க பணியாற்றக்கூடிய ஆஹ் மக்கள் வந்து அடித்தள மக்கள். அதாவது வந்து இன்னும் வந்து இந்தியாவுடைய சுதந்திரத்தினுடைய எந்த அம்சத்தையுமே வந்து அவர்கள் அனுபவிக்காத மக்கள், இன்னும் வந்து பல்வேறு விதமான சமூக கொடுமைக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க, பல்வேறு விதமான சுரண்டலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசு மூலதான் முடியும், எல்லா அரசாலையும் முடியாது. ஒரு நல்ல அரசாங்கத்தை மூலதான். அதாவது மற்ற அரசியல் கட்சியை காட்டிலும் எங்களுக்கு வந்து கூடுதலான பொறுப்பும் கூடுதலான ஆஹ் சுமையும் எங்களுக்கு இருக்குதுங்க. சரி, நாங்க வந்து மற்ற அரசியல் கட்சிகளை போல மேக்ரோ லெவல் பாலிடிக்ஸ், மொழியை பத்தி பேசிட்டு இனத்தை பத்தி பேசிட்டு மேலோட்டமாக போகக்கூடிய அரசியல் கட்சி கிடையாதுங்க. கீழே அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை பத்தி பேசக்கூடிய அரசியல் கட்சி, அவங்களுக்கு தீர்வு காண்றதுக்காக இருக்கக்கூடிய கட்சிங்க. அதனால அந்த இவங்களுக்கு கூடிய பிரச்சனைகள் தீர்க்கு நான் வந்து கடந்த ரெண்டு வருடமாக எல்லா கிராமங்களுக்கும் செல்ற போது நான் கண்ட காட்சி என்னன்னா, இவ்வளவு மத்திய அரசாங்கம் இருந்து மாநில அரசாங்கம் இருந்து ஊராட்சிகள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இருந்தும் கூட இன்னுக்கும் எண்ணற்ற கிராமங்களுக்கு குடிக்க தண்ணியும் கூட கிடைக்கலீங்க. விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை இருக்குதுங்க. எல்லா கிராமங்களும் சாக்கடை அவங்க வாழக்கூடிய பகுதியில வந்து ரோட்ல தான் ஓடுது. ஆஹ் மயான வசதி கிடையாதுங்க. மூன்று சென்ட் வீட்டு மனை மதுரை டு திண்டுக்கல் ரோட்ல இப்ப எத்தனையோ கிராமங்களுக்கு அந்த கிராமத்துல மூன்று சென்ட் வீட்டு மனை கூட இன்னும் பல பேருக்கு இல்லைங்க. இது மாதிரி குக்கிராமங்கள் எத்தனை நூற்றுக்கணக்கான கிராமங்களை மக்கள் வந்து சொந்த வீட்டு மனை இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். அதே போல இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் எல்லாம் தீர்க்கப்படணும்னு சொல்ற போது அரை அமையக்கூடிய அரசு வந்து நல்ல அரசா இருக்கணும். அந்த நல்ல அரசுல வந்து நாங்களும் பங்கு பெறுகின்ற பொழுதுதான் நாங்க மக்களுக்கு என்ன கமிட் பண்ணமோ அந்த அதை வந்து மக்களுக்கு வந்து நாங்க வந்து அதை அந்த மக்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்க்கக்கூடிய செயலாற்ற முடியும். ஏன்னா வெறுமனே வந்து நாங்க வந்து ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்த ஓட்டு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அந்த குறையை வந்து மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ மற்ற கட்சிக்காரர்களோ தீர்க்கப்படலைங்கிற போது நீங்க சொல்லித்தானே ஓட்டு போட்டோம், இப்பொழுது வந்து அவங்க எங்களுக்கு ஒண்ணும் செய்யலையேன்னு சொன்னா நாங்க எந்த இடத்துல நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? அதனால அரசுக்குள் இருக்கிற போது அந்த பொறுப்பு எங்களுக்கு முத வந்துருது. அதனால வந்து நாங்க அது கூட்டு பொறுப்பாயிருந்தோம், அமைச்சரவையில கூட்டு பொறுப்பாயிருது, எல்லா அமைச்சர்கிட்ட பேச முடியும். ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் சட்டமன்றத்தை தான் பேச முடியும். அது என்ன நடக்குதுன்னு கண்காணிக்கிறதோ அதிகாரிகள் மேல வந்து எங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் கிடையாது. அதனால நாங்க அரசியல பங்கேற்கணுங்கிறத வந்து நான் எப்படி ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து நான் தீர்மானமா சொன்னோம் அதே போலதான் இன்றும் வந்து அதுல உறுதியா இருக்கிறேன். நிச்சயமாக அதை வந்து நான் வந்து கூட்டணி பேசுகின்ற பொழுது இதைத்தான் நாங்க வலியுறுத்தி கொண்டிருக்கிறோங்க.
டாக்டர், நீங்க குறிப்பிடும் போது சொன்னீங்க, நாங்க வந்து அரசோட இருக்கணும், அதாவது கூட்டணி ஆட்சியில புதிய தமிழகமும் பங்கேற்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த கருத்தை வந்து வரவேற்கிறோம். ஆனா ஏற்கனவே நீங்க சொல்லுங்க டாக்டர்.
நான் இல்ல, இப்பொழுது வந்து அன்பு சகோதரர் தினகரன் அவர்கள் கூட வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு பெறணுங்கிறது பேசுறார். தேமுதிகவினுடைய பிரேமலதா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி வேணுங்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சியை பத்தி பேசுது. தமிழ்நாட்டுல வந்து கூட்டணியை பற்றி பேசாத எந்த அரசியல் கட்சியுமே கிடையாதுங்க. எல்லாருமே கூட்டணி அரசு வேணும், ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிறது வெளிப்படையா பேசுறாங்க. puthiya tamilagam katchi அதை கூடுதலாக வலியுறுத்துவதற்கு காரணம், நான் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான தேயிலை தோட்ட தொழிலாளருடைய பிரச்சனை இருக்குது. அரசுக்கு வெளியிருந்து சத்தம் போடுறதுக்கும் அரசுக்குள்ள இருந்து இந்த பிரச்சனையை வந்து எடுத்து சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால இது வந்து இன்றைய காலகட்டத்தினுடைய அவசியம், அவசரம் என்று நான் கருதுகிறேன். ஆனால் தொடர்ந்து நிச்சயமாக இந்த நாங்கள் கூட்டணிக்கு போகின்ற பொழுது அவர்களோடு நிச்சயமாக வந்து இதை வந்து நாங்கள் வலியுறுத்துவோங்க.
ஓகே டாக்டர், இப்ப உங்களுடைய கருத்துப்படி பார்த்தா கூட, அதாவது கூட்டணி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னா தவெக மட்டும்தான் வந்து அதற்கான ஆப்ஷன்ஸை ஓபன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவோ திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியிலேயோ வந்து கூட்டணி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனே இல்லை அவங்க கிட்ட. நான் அதிமுக தான் தனி பெரும்பான்மை வெற்றி பெற்றா ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு தர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. திமுகவும் அதே நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. ஆனா நீங்க அப்படி பார்த்தா நீங்க தவெகவோட மட்டும் தான் கூட்டணி போக முடியும். அதற்கு ஏதாவது அடிப்படை வேலைகள் நடந்துட்டு இருக்கா?
இல்ல, அ- அதாவது தமிழ்நாடு வெற்றி கழகம் வந்து வெளிப்படையாக அவருடைய முதல் மாநாட்டு மாநாட்டிலே தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை நான் வரவேற்றிருக்கிறேன். அதற்காக வந்து அண்ணா திமுகவோ திமுகவோ இது வந்து என்ன கோல்டன் ரூலா மாத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு ஆச்சுங்களா? அப்படி ஒரு உலகத்துல வந்து அது மாதிரி ஏதாவது மாற்ற முடியாதுன்னு ஒரு சட்டம் இருக்குதா? ஒரு கொள்கை இருக்கு.
இல்ல, அதை மாற்ற முடியாத சட்டம் இல்ல. திமுக வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வர்றது என்னன்னா, மத்தியில தான் கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அது தப்பா சொல்றாங்க. அதாவது மாநிலத்த சுயாட்சி என்பது வந்து ஆஹ் வந்து இது வந்து மத்திய அரசு, அதாவது பெடரல் செட்டப்புக்கான வார்த்தையை தவிர அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை பற்றி சொல்லக்கூடியது. மாநிலத்தை அதாவது வந்து மாநிலம் மாநிலங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து மத்திய அரசினுடைய ஆஹ் ஒரு அங்கமாக இல்லாமல் இது மாநிலத்திற்கு ஒட்டு ஒட்டுமாக மாநிலம் தன்னுடைய ஆஹ் சுய உரிமைகளை நினைவு கொள்ளக்கூடிய மாநில அரசு இருக்கணும். மத்திய அரசாங்கம் ரயில்வே, ஆஹ் ம- ராணுவம் இது போன்ற விஷயங்களை மட்டும் பார்த்துக்கணும். பிற விஷயங்களில் இப்ப கல்வி விஷயத்தையோ ம- ம- மருத்துவத்திலேயோ அல்லது நில விஷயங்களையோ எதுலையுமே தலையிடக்கூடாது அப்படிங்கிற அதிகாரத்து சம்பந்தப்பட்ட விஷயமே தவிர, அது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்குள்ள உறவு சம்பந்தப்பட்ட விஷயமே தவிர, ஒரு மாநிலத்தில் எப்படிப்பட்ட ஆட்சி அமைய வேண்டும் என்பதுக்கான அஹ், சரத்து கிடையாது. தப்பா பேசுறாங்க. அப்படின்னா வந்து கேரளா அண்டை மாநிலமான கேரளாவில வந்து கூட்டணி ஆட்சி இருக்குது. இருபத்தி ஏழு ஆண்டு காலம் ஜோதிபாஸ் அவருடைய தலைமையில வெஸ்ட் பெங்கால்ல வந்து கூட்டணி ஆட்சி இருந்ததே, அதெல்லாம் வந்து என்ன பொ- என்ன பொருளுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு எழுபதுக்கு இருந்திருக்குது. அதெல்லாம் இது இப்பொழுது வந்து
நான் குறிப்பிட்டு சொல்றது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான், மற்ற மாநிலங்களை நான் ஒப்பிட்டு சொல்லல. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வந்து இரண்டு கூட்டணிகளுமே, இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கக்கூடிய கூட்டணியுமே வந்து கூட்டாட்சி கிடையாதுங்கிறதா தெளிவா இருக்காங்க. அதனால நான் டாக்டர் அந்த கேள்வியை கேட்டேன்.
இல்ல இல்ல இப்ப வந்து ஆஹ் பாரத பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தகம் கடந்த ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கு முதல்ல வந்திருந்தாங்க. அப்போ அவர்கள் வந்து அஹ், ஜ- தேசிய என்டிஏ கவர்மெண்ட் அப்படின்னு தான் பேசினாங்க.
ஆமா.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுங்கிறதா வார்த்தை பயன்படுத்திக்கிறார்.
ம்.
அவங்க வந்து வேற மாதிரி பயன்படுத்தல. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் வந்து உண்மை நிலை தெரியுமே தவிர இப்பொழுதே வந்து இது இதான் அறுதியிட்டுலாம் சொல்ல முடியாதுங்க. என்னை பொறுத்தளவு நான் அப்பீலா வைக்கிறது என்னன்னா, நீங்க ஒரு பிரின்சிபல்ல வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா வைக்காதீங்க.
சரி.
திமுகவோ அண்ணா திமுகவோ, நீங்க தான் வந்து இந்தியாவிலே அதிகமாக சமூக நீதி பேசக்கூடியவங்க. இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாருக்கும் நாங்க வாய்ப்பு கொடுப்போம், எல்லாத்தையும் கொண்டு கூட வச்சுக்குவோம் அப்படின்னு பேசுங்க. பரந்த மனப்பான்மையோடு பேசுங்க. நீங்க வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள போறீங்க அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. அதை நான் தொடர்ந்து வலியுறுத்துறேன், வலியுறுத்திட்டு இருப்பேன். நிச்சயமாக வந்து ஆஹ் அவர்களும் எல்லா சூழ்நிலையும் கணக்கில் கொள்ளக்கூடியவர்கள் தான். நிச்சயமாக எல்லாருமே வந்து அகாமடேட் ஆவாங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமுங்க.
டாக்டர், உங்ககிட்ட ஒரு நேரடியாகவே ஒரு கேள்வி. அதாவது அதிமுக கூட்டணி இல்லாம திமுக கூட்டணி இல்லாம தவெக கூட்டணிக்கு போறதுக்கு புதிய தமிழகம் தயாராகி விட்டது அப்படின்னு ஒரு செய்தி வந்து பரவலா பேசப்படுது. அதை எப்படி நீங்க எதிர்நோக்குறீங்க டாக்டர்?
இல்ல, நான் இதுல இல்லைங்கிறதுனால அதுக்கு தான் போவாரு அப்படிங்கிற ஒரு கட்டமைக்கிறாங்க. நாங்க வந்து நான் முதல்லயே சொல்லிட்டேன், புதிய தமிழகம் கட்சி வந்து அவசரப்படுறதுக்கு ஒண்ணு இல்லை. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை, ரூலிங் பார்ட்டியே அது முடிவு பண்ணல. தேசிய ஜனநாயக கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர்களோடு பயணித்த அரசியல் கட்சிகளை அரவணைச்சு இப்போ வந்து குறிப்பாக வந்து பிஜேபி, அமமுக, மற்ற மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்னா ஒரு ஒரே அணியா இருந்தாங்க. அவர்களை அரவணையும் மீண்டும் ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. மற்றபடியா அதிமுகவோடு புதிய தமிழகம் இருந்தது, அதே போல தே தேமுதிக இருந்தது. இவங்களோட வந்து அதிமுக பேச்சுவார்த்தையை துவங்கல. அதனால வந்து நாம் முடிவாக வந்து நாங்க இங்க போறோம் அங்க போறோங்கிறதுக்கு உண்டான மனநிலை நாங்க இன்னும் உருவாக்கலீங்க. நாங்க வந்து திறந்த மனப்பான்மையோடு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது இன்னைக்கு இருக்கிற அரசை மாத்துற போது அந்த அரசு இருக்கக்கூடிய எந்த விதமான குறைபாடுகளும் இந்த அரசுல இருக்கக்கூடாது, நீடிக்கக்கூடாது. இந்த அரசு முழுக்க முழுக்க ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அரசா இருக்கணும். மக்கள் வந்து மீண்டும் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த அரசாங்கத்தை தூக்கி போட்டுன்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கமே அடுத்த அஞ்சு வருஷம் இல்ல பத்து வருஷத்துக்கு தொடரட்டும், பதினஞ்சு வருஷம் தொடரட்டும், எல்லாரும் தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். செக்ஸ் அண்ட் பேலன்ஸ், இவங்க தப்பு பண்ணா அவங்க தடுக்கணும், அவங்க தப்பு பண்ணா இவங்க தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒன்று பின்னி பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய அரசாக அமைக்கணுங்கிறதா என்னோட நோக்கம். அதனால நாங்க வந்து இப்படி இந்த நிமிடம் வரையிலும் எந்த கட்சியோடு அல்லது எந்த அணியோடு என்பதை நாங்கள் முடிவு செய்யவில்லை. நான் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி தேதி சொல்லுகிறேன். அதுக்குள்ள ஒரு நல்ல முடிவு எடுப்போம். நாங்க வந்து நாங்க சேரக்கூடிய அணிக்கு எங்களுடைய வாக்குகளும் வெற்றியை தேடித்தரும், அதை ஆட்சிக்கு கொண்டு வரும். அதே போல மற்றவர்களுடைய வாக்குகளும் எங்களுக்கு வெற்றியை தேடித்தரணும். ரெண்டும் சேர்ந்து வின் வின் காம்பினேஷனோட இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான். அதுதான் நாங்க புதிய தமிழகம் பங்கு பெறுவோங்க.
நீங்க சொன்னீங்க ஒரு வின் வின் சிச்சுவேஷன்ல வரக்கூடிய ஒரு ஆட்சி, ஒரு கூட்டணியோட தான் புதிய தமிழகம் வந்து கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் கவிஞர். கடந்த ஐந்தாண்டு ஆட்சி கால திமுக உடைய செயல்பாடுகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இல்ல, அது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
ஆ அதாவது வந்து அ ஐந்து வருஷமா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நல்ல நல்ல சான்ஸ் எல்லாம் கிடைச்சதுங்க. அஞ்சு வருஷங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அதுல ஆ பல விஷயங்கள்ல வந்து அவர்கள் வந்து தங்களுடைய அ தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை வந்து காப்பாற்ற முடியாமல் போயிருச்சுங்க. கடைசி நேரத்துல தான் வந்து பல வாக்குறுதிகளை வந்து அது வந்து குறிப்பாக வந்து அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு கூட வந்து இப்ப புதுசா டாப்ஸ்ன்னு ஒண்ணு புதுசா ஒரு திட்டம் கொண்டு வந்துருக்காங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு உண்டான பிரச்சனையை முடிக்கலீங்க. அ நீட்டு வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படல. ஆ மின்சார கட்டணங்கள் வந்து மாதம் ஒரு முறைக்கு அ க- கணக்கெடுப்பு நடத்துறது அதெல்லாம் நிறைவேற்றல. இது மாதிரி பல இடம் பல விஷயங்கள்ல அதுல வந்து அது கு- குறைபாடு இருக்குதுங்க. ஸோ இதையெல்லாம் மக்கள் வந்து அசஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து பொதுவாக வந்து ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி, ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில இந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் வந்து நிறைவேற்றப்படாம இருக்கிறது, இதெல்லாம் கணக்கில் கொள்ளப்படும்ங்கிறது தான் என்னுடைய பார்வைங்க.
வர தேர்தலில் அதை பிரதிபலிப்பீங்கன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
ஓகே, நன்றி டாக்டர். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.